அப்போ அது உண்மைதானா? நானும் ஒரு ஸ்பின் பவுலர் தான். இணையத்தை கலக்கும் முதல்வர் ஸ்டாலினின் கிரிக்கெட் வீடியோ. தமிழக முதல்வர் ஸ்டாலின் சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற வைப் வித் MKS என்ற நிகழ்ச்சியில் இளம் விளையாட்டு வீரர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது அவர் தனது கிரிக்கெட் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். அப்போது ஒரு முறை சினிமா நடிகர்களும் கிரிக்கெட் வீரர்களும் கலந்து கொண்ட கிரிக்கெட் போட்டியில் நடிகர் சிம்பு, நடிகர் நெப்போலியன் உள்ளிட்ட 3 பேரின் விக்கெட்டுகளை கைப்பற்றினேன் என்று முதல்வர் பேசியிருந்தார். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவியது. முதல்வர் பேசிய இந்த வீடியோவை பார்த்த பலரும் சமூக வலைத்தளங்களில் கலாய்த்து வந்தாங்க. ஆனா முதல்வர் ஸ்டாலின் கிரிக்கெட் விளையாடும் ஒரிஜினல் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வெளியான பிறகு எல்லோரும் ஆச்சரியத்துல வாயடைச்சு போயிட்டாங்க. திமுக தலைவர்னா சும்மாவா, எங்க ஆளு அப்பவே அப்படின்னு திமுகவினர் சோசியல் மீடியாக்களில் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள JIO NEWS Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.